என்ன இப்ப எதுக்காக எல்லாரும் என்னைய எப்படி முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க?
உன்னைய வெறிக்க வெறிக்க பாக்கணும்னு எங்களுக்கெல்லாம் ஆசை, அதான் அப்படி பாத்துட்டு இருக்கோம். நீ எல்லாம் என்ன ஜென்மம்னு தெரியல. செத்தவ மாதிரி அத்தனை பெரியும் நம்ம வச்சு நாடகம் போட்டு நடிக்கிறதுக்கு உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சு? சரி
ஐயோ, நாம வேற இவன் உண்மையிலே செத்து போயிட்டோம்னு நினைச்சு ஒரு பீலாவை வேற அடிச்சு விட்டுட்டோம். இவன் நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்கான்னு சொல்லி பொய்ய சொல்லிவிட்டோம். இப்ப என்ன சொல்றது, எப்படி சமாளிக்கிறது தெரியலையே. இவன் என்னடா சாகாம எந்திரிச்சு நின்று உட்காந்துக்கிட்டு சாமர்த்தியமா பேசிட்டு கிடக்கா. பேசாம நைஸா நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். அடியே பஞ்சு, எங்கடி போற நைசா? இங்க இருந்து யாரும் நழுவ கூடாது. நீங்க எல்லாம் யாரு என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை நான் விட்டுவனா? அந்த சாமியா வந்தாலும் என்னையெல்லாம் சாவடிக்க முடியாது. அப்படி இருந்தா நான் எதுக்கு செத்து போன மாதிரி நடிச்சேன் தெரியுமா? உங்க லட்சணம் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்காகத்தே. அதுக்குன்னு நீ இவ்வளவு கேவலமா நடிப்பேன்னு நாங்களும் சத்தியமா எதிர்பார்க்கல. கொஞ்சம் விட்டுருந்தா உன்னைய கொண்டு போய் உசுரோட சமாளி பண்ணிருப்பா. ஐயோ அத்தை, அது கூட பரவாயில்ல. அவ்வளவு நேரம் நம்ம எல்லாம் அழுது புரண்டு எல்லாமா பேசிட்டு கிடக்கோம். ஆனா இந்த பொம்பளை ஆடாம அசையாமல அப்படியே படுத்து கிடந்தா. ஏன் உண்மையில இவ பெரிய நடிகர் திலகிதே. கரெக்ட், இவளுக்கு பெரிய பட்டமே கொடுக்கலாம் போல. பட்ட படிப்பு பிடிச்சிட்டு வந்திருப்பா போல நடிக்கிறதுல. அதனால ஏன் இப்படி நடிச்சிருக்கா?
அதானே நீ தூக்குல தோணதை நான் கண்ணால பார்த்தனே. அப்படி இருக்கும்போது கத்தி அழுது ஊரை கூட்டுனே. அப்ப கூட உன் கையும் கால் கூட அசையிலையே. எப்படி எப்படி சொல்லுடி?
அதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணும். என்னைய செத்து போன்னு சொல்லிட்டு சாதாரணமா நீ கிளம்பி போயிட்டேன். உண்மையில செத்து போயிருந்தா நீ என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியணும்ல. அதனால செத்த மாதிரி நடிச்சேன். நான் தூக்க மாத்திரியே தூக்குல தொங்கறதுக்கு முன்னாடி வாயில போட்டுக்கிட்டி அப்படியே அசந்து தூங்கிட்டேன். அதனால ஒரு அரை மணி நேரம் எனக்கு எந்த ஒரு அசைவும் இல்லாம அமைதியா இருந்திருக்கேன். நினைவு வந்தப்போ நீங்க யார் யாரு என்னென்னு பேசுறீங்கன்னு கேட்டுட்டு கிடந்தேன். உங்க லட்சணம் எல்லாம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு கிடந்தேன். ஆமா பஞ்சு, நான் செத்தப்ப நீ ஏதோ ஒண்ணு சொன்னியே, இந்த பணம் கிணம் ஏதோ ஒண்ணு சொல்லல, என்ன சொல்லு பாப்பா. அப்பெல்லாம் எல்லார்கிட்டயும் பணம்னு சொல்லி ஏதோ சொல்லிட்டு கிடந்தல, சொல்லிட்டி இப்ப சொல்லு என்னன்னு. அது அது வந்து அது வந்து
அடியாய், எனக்கு தெரியாம அந்த அம்மா கிட்ட 50,000 ரூபாய் பணத்தை வட்டிக்கு வாங்கியமே. அதுவும் எந்த ஒரு பாண்டு பத்திரத்திலையும் கையெழுத்து போடாம. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா எனக்கே தெரியாம 50,000 ரூபாய் பணத்தை வாங்கி வீண் செலவு பண்ணிருப்பேன். சொல்லிட்டி அந்த பணத்தை வாங்கி என்ன பண்ணிட்டு இருந்த?
கூறுகட்ட குக்கரே, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவியோ? இப்படிதான் யாராவது பொய்ய சொல்லி பணத்துக்கு என்ன கேரளா எடுத்து கொடுத்துருவ போல இருக்கியா. சரியான மாங்க மாயா நீ. நான்லாம் எவகிட்டயும் 10 பைசா கூட பணத்தை வாங்கல பாத்துக்க.
அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு பணத்தை வாங்கலன்னு.
அடே பஞ்சு, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, இல்லாட்டி உன் வெடிக்கும் உன் நெஞ்சு. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நான் வாங்காத பணத்தை வட்டிக்கு வாங்கினதா நீ வீட்டுல வந்து எல்லாட்டையும் நீ சொல்லியிருப்ப. உனக்கு எவ்வளவு திமிரு உனக்கு. ஒரு மனுஷன் செத்தா போதும், உடனே வாங்காத பணத்தை வாங்கினதா ஒரு பொய் அடிச்சு விட வேண்டியது. அப்படி இல்லைனா கொடுத்த பணத்தை கொடுக்கவே இல்லைன்னு சொல்ல வேண்டியது. ஆக மொத்தம் இதான் சாக்குன்னு ஊரை ஏமாத்தி ஒலையில போட வேண்டியது. அதான் உங்க பொழப்பு. சை, இவ செத்து தானே போயிட்டா, எந்திரிச்சு வந்து நடக்கவா போறா, பேசவா போறா, உண்மையை சொல்லவா போறான்னு நம்பி நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு போய் அடிச்சு விட்டுருக்கே. அதனால தானே நான் உங்ககிட்ட 50,000 ரூபாய் பணத்தை வாங்கணும்னு சொல்லி அத்தனை பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். சொல்லுறியா இல்லையாப்பா? அது ஆமா. பாத்தீங்களா, நான் எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லுவேன்னு சொல்லுவீங்களா? இப்ப பாருங்க, அந்த பணம் பண்ணிருக்க வேலையை பாருங்க. எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு பணம் தான் கெத்து, அது இல்லைன்னா அவன் ஒரு கெத்து.
கேட்டுட்டானா? பாத்தியா உன் ஃப்ரெண்டு இந்த பஞ்சு அவளுக்கு இருக்குது நல்ல நெஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிடப்பல பாரு. அவ பண்ண வேலையை பாரு. நான் செத்து போயிட்டேன்னு நான் திரும்ப வர மாட்டேன்னு நினைச்சு என்கிட்ட 50,000 ரூபாய் பணத்தை வாங்கணும்னு போய் அடிச்சு விட்டுருக்கா பாரு. அவ லட்சம் என்னன்னு இப்ப எதுவும் தெரிஞ்சுக்க. இவிகெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னைய குறை சொல்றாளுங்க. ஒருத்தி யோகியமா இருக்கணும், அப்புறம் தான் அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லணும். அதை விட்டுவிட்டு இவிகளே யோகியம் இல்ல, இவங்க என்னைய குறை சொல்றதுக்கு குடத்தை தூக்கிட்டு ஓடி வராளுங்க. சத போகட்டி போக்கத்து பயல்களே. கேட்டி பஞ்சு, நீ இப்படி ஒரு வேலையை பாப்பா நான் சத்தி வந்துருப்பாங்க பாத்துக்க. இவ்வளவு மோசமாவெல்லாம் கிடக்க. பணத்தாசை உனக்கு வந்துருச்சா அப்போ? சொல்லு பாப்பா. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அடச்சை, நீ பண்ணி இருக்கிற வேலைக்கு வெட்ட வெளிச்சமா வந்து போச்சே, அப்புறம் என்ன ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு ஒழுங்கு மட்டும் இங்க ஓடிடு. சை, நாளை பின்ன திடீர்னு எனக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நேரம் வந்துருச்சுன்னா இப்படிதான் என் மாவங்கிட்டையும் மருமகிட்டையும் நான் வாங்காத பணத்தை வாங்குறேன்னு சொல்லி வசூலிக்க வரலான்னு நான் நினைக்காத. அவளை கொன்னு போட மாட்டேங்க. நான் சாகத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் தெளி தெளிவா எழுதி வச்சுட்டேன் சாவேன். என் மகனுக்கும் மருமகளுக்கும் எல்லாருக்கும் சொல்லிவிட்டு தான் சாவேன். அதனால நான் செத்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பொய் சொல்லணும்னு மட்டும் நினைக்காத. போயிடுங்க இருந்து. இவகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். சமதி அம்மா, இருந்தாலும் நீங்க பண்ணது பெரிய தப்பு பாருங்க. எல்லாரும் நெஞ்சு எப்படி பதறி போச்சு தெரியுமா? எல்லாம் பார்த்துட்டு தான் கிடந்தேன். நீங்களாம் என்ன பண்றீங்கன்னு நல்லா கேட்டுட்டு தான் கிடந்தேன். எப்படி எப்படி அவ அந்த அம்மா போய் சேர்ந்துட்டா அவ விதி, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நாமளா செஞ்ச சதி அப்படின்னு தானே எல்லாத்தையும் சொல்லிட்டு கிடந்தீங்க. கடவுளுக்கு தெரியும் யார் நல்லவ யார் கெட்டவனு. அதனாலதான் இந்த பொம்பளைய சீக்கிரமா கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு நீ சொன்னதே என் காது நல்லா கேட்டுச்சு. ஏன் மட்டும் கிழவி, அப்ப நான் கெட்டவளோ? அதனாலதான் அந்த கையாம வந்து என்னைய என் உசுரை எடுத்துக்கிட்டு போயிட்டானோ? சொல்லு பாப்பா. அப்படி இல்லை சமதியம்மா, நீங்க தூக்குல தொங்கிட்டீங்கன்னு சமந்தி ஐயா சொன்னாரு. நான் தூக்குலையும் தொங்குவேன், இல்ல நாக்கிலையும் தொங்குவேன், அது என்னோட விருப்பம். அதுக்கு என்ன உனக்கு?
இந்த பாருங்க, நீங்க பேசுற பேச்சு கொஞ்சம் கூட சரியில்லை.
வாடி என் சீம கத்திரிக்காய் சீவ சிங்காரிக்கா என் அருமை மருமவள. அடேங்கப்பா. ஆனா உன்னைய மாதிரி ஒரு மருமக இந்த உலகத்துல இருக்கவே கூடாது. ஒரு மாமியார் கறி மண்டையை போட்டிருக்கா, கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா ஐயோ பாவம் நான் அத்தைன்னு சொல்லி அழுது இருப்பாவோ. ஆனா நீ அப்படியே ஆடாத அசையாத செல்ல மாதிரியே நின்றுட்டு கிடக்குவா. இதுல இருந்து தெரியுது நீ எவ்வளவு பெரிய கழிஞ்சு கறின்னு. எப்படா இவ சாவா, எப்படா இந்த வீடு காலி ஆகும்னு நினைச்சுக்கிட்டு கடவுளை வேண்டிட்டு கிடந்தியாக்கா.
அந்த மாதிரி கேவலமான எண்ணெல்லாம் எனக்கு கிடையாது. செத்தவ மாதிரி நடிச்சீங்களே, இது எவ்வளவு பெரிய கேவலமான எண்ணம் தெரியுமா? உங்களை விட கேவலமா இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாது.
ஆமா ஆமா, மாமியார் கறி எப்ப மண்டையை போடுவானே மந்திரம் ஓதிக்கிட்டு ஓரமா நின்றுட்டு கிடந்தா நீ. எனக்கு தெரியாத உன்னை பத்தி. என்னம்மா சம்மந்தமா, எதுக்கு இப்படி சம்மந்தமே இல்லாம பேசுறீங்க? இந்த பாருங்க, மாசமா இருக்கிற புள்ள வாய் வயிறுமா இருக்கும், அவ அழுதானா உடம்புக்கு ஆகாது, தண்ணி வச்சுக்க முடியாது. நாங்க தான் அழுவாம அமைதியா இருக்க சொன்னோம். மத்தபடி நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணும் கிடையாது பாத்துங்க. இலை வீட்டுக்கு போறவங்க எல்லாரும் தான் அழுதுட்டு வராங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு பாசம் இருக்குன்னு அர்த்தமாயிருமோ? அழுதாதான் பாசம் இருக்குன்னு அர்த்தம் ஆகாது பாத்துங்க. சும்மா தெரிஞ்ச மாதிரிலாம் பேசாதீங்க. நிறுத்தமா, உங்க லட்சம் என்னன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
அடியாய், நானும் அப்பல இருந்து பாத்துட்டு இருக்கேன், எல்லாரையும் குறை சொல்றதுலயே கிடக்கியே. நீ எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்க அது உனக்கு தெரியல. அத்தனை பேர் முன்னாடி குறை சொல்லிட்டு கிடக்கியா?
ஏயா பேச மாட்டேன்? கொஞ்சம் விட்டுருந்தோம்னா என்னையும் கொண்டு போய் அடக்கம் பண்ணி 7 நாள்ல காரியம் பண்ணிருப்பேன். அப்படிப்பட்ட ஆளு தானே நீ. குடும்பமே சேர்ந்துக்கிட்டு என்னைய கொளுத்துலாம் தானே பாத்துட்டு இருந்தீங்க. எப்படி எப்படி நான் செத்து அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள என்ன கொண்டு போய் அடக்கம் பண்றதுலயே குறியா இருந்தீங்க. ஏன் ஒரு நாள் புள்ள வச்சிருப்போம், ஒரு அரை நாள் இவ்வளவு வச்சிருப்போம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இல்லை. அரை மணி நேரத்துல கொண்டு போய் அடக்கம் பண்ணிடணுமா? ஆனா எவ்வளவு பெரிய புத்தி உங்களுக்கெல்லாம். சை.
நான் சொல்லாம கொள்ளாம திடீர்னு ஒரு நாள் செத்து போயிருந்தா என் நிலைமை என்ன இருக்கும் தெரியலையே. நான் செத்து போனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் யார் யாரு என்னென்ன பேசுவீங்க, எப்படி அழுவீங்கன்னு எல்லாம் இப்ப நான் பார்த்துட்டேன். அதை வச்சு கண்டுபிடிச்சிருவேன். நான் செத்தேனா கண்டிப்பா நீங்க அழுவீங்களா அழுவ மாட்டீங்களான்னு.
உன் கேவலமான என்ன உன்னைய விட்டு ஒரு நாளும் போவாது. நீ இதுக்கப்புறம் திருந்தவும் மாட்டே. இப்ப சொல்றேன் டி, உண்மையிலே சொல்ற கேட்டுக்க. நீ இப்ப இந்த நிமிஷம் செத்து போனா கூட எனக்கு நிம்மதி தான். நான் அப்போ ஒரு பியாச்சு வாக்குல சொல்லிட்டு போனேன். ஆனா நீ செத்ததுக்கு அப்புறம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனா அது அத்தனை பொய். இப்ப சொல்றேன் கேட்டுக்க, நீ உண்மையிலே செத்து போ, நிம்மதியா இருப்பேன். போ.
யார் நினைச்சாலும் என்ன சாகடிக்க முடியாதுல்ல.
அதானே, நீ உசுரோடு இருந்து எங்க எல்லாரும் சாவடிச்சிருவேன். அப்படிப்பட்ட சதிகாரி, கொடுமைக்காரி. சை, உன் கூட பேச முடியல. இம்புட்டு வருஷம் சேர்ந்து வாழ்ந்துன்னு நினைச்சாலே உடம்புல அருவருப்பா இருக்கு. போய் இங்கிருந்து. உன்னைய மாதிரி ஒரு விஷப்பாம்புக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. ஒழுங்கு மட்டும் வீட்டை விட்டு வெளியே போ.
நான் எதுக்கு போனோம்? நான்லாம் போக மாட்டேன்.
ஒழுங்கு மட்டும் உன் பொட்டி படி எடுத்துக்கிட்டு எங்கன்னா போய் தொலை. நீ செத்தாலும் சரி உசுரோடு இருந்தாலும் சரி அது உன் விருப்பம். ஆனா இதுக்கு மேல உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. நீயே போறியா இல்ல கழுத்தை பிடிச்சி நானே வெளியே தள்ளுவா?
சின்ராசு பாத்தியாலே உங்க அப்பா எப்படி பேசுதாருன்னு, அந்த மனுஷன் பாரு எப்படி பேசுதாருன்னு.
எனக்கு வர கோபத்துக்கு உங்களை கை நீட்டி அடிச்சாலும் அடிச்சிருவேன். ஆனா அம்மாவா போயிட்டீங்களேன்னு கையை மடக்கிக்கிட்டு அமைதியா இருக்கேன். ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து போயிருங்க.
சின்ராசு,
நீங்க இப்படி ஒரு கேவலமான ஜென்மமா இருப்பீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. இப்படி பண்றதுக்கு உங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சு?
அட பாவி, நீ ஏடா இப்படி பேசுற? அம்மா செத்து போனது, அம்மா எந்திரிச்சு வாமா, என் உசுறு கூட சாமிக்கு எடுத்துக்கிட்டோம், நீ உசுரோட வாமான்னு சொல்லி சொல்லியடா. அம்மா அம்மான்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடியாடா, அதெல்லாம் பொய்யாடா. இப்போ அம்மா கறி உசுரோட உன் எதிரில் நின்றுட்டு கிடக்க, ஆனா நான் உனக்கு முக்கியம் இல்லாம போயிட்டனோ சொல்லு பாப்போம். எப்பவுமே உசுரோட இருக்கும்போது ஒருத்தரும் பார்க்க மாட்டீங்க, செத்ததுக்கு அப்புறமாத்தியா அவங்கள பார்த்து பார்த்து அழுவீங்க, உசுரோட மறுபடியும் வந்துருன்னு சொல்லுவீங்க, ஆனா வந்தா பேச மாட்டீங்க, அப்படித்தானே?
நீங்க உண்மையில செத்து போயிட்டு நினைச்சு என் மனசை உருகி நான் அழுதுட்டேன். அம்மா வேணும்னு அழுதுங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க செத்த மாதிரி நடிச்சு அத்தனை பேரையும் இப்படி ஒரு முட்டாளாக்கி வச்சிருக்கீங்க. அது கூட பரவாயில்ல, சரி ஓகே. இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்கா திருந்தி வாழணும்னு என்ன உங்களுக்கு வரலையே. அப்படி இருக்கும்போது உங்களை நான் எப்படி என் அம்மாவை ஏத்துக்குவேன்? மகனும் மருமகளும் சந்தோஷமா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதுலாம் ஒரு மானங்கட்ட பொழப்பு. இதெல்லாம் ஒரு அம்மா செய்யற செய்யலாம். சரி, உங்களை பார்க்கறதுக்கே ஆத்திரம் ஆத்திரமா வருது. நீங்க இவ்வளவு கேவலமா இருப்பீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. பண்ற தப்புலாம் பண்ணிட்டு அத்தனை பேரையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இனி இப்ப சொல்ற கேளுங்க, உங்களுக்கு எனக்கு என்னைக்குமே ஒத்து வராது, செட் ஆகாது. என்ன நடந்தாலும் சரி, இனி மட்டும் எங்க வாழ்க்கையில நீங்க கிடையவே கிடையாது. நீங்க திருந்தி வாழ்வீங்க, நம்ம எல்லாரும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து வாழ்வோம்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு ஒரு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு என் கண்ணு முன்னாடி தயவு செஞ்சு நிக்காதீங்க, கிளம்பி போயிடுங்க. இதுல என் பொண்டாட்டியே வேற எல்லாருமே குறை சொல்லிட்டு கிடக்கீங்க. நீங்க இவ்வளவு ஒரு கேவலமான வேலையை பாக்குறீங்களே, இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க பாப்பா. தயவு செஞ்சு என்ன என் பொண்டாட்டியா நிம்மதியா வாழ விடுங்க. சும்மா வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. எங்களுக்கு நாளைக்கு குழந்தைய பிறந்தாலும் அந்த குழந்தைய நீங்க பார்க்க கூடாது. அவ்வளவு ஏன் உங்க நிழல் கூட என் குழந்தை மேல படக்கூடாது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எங்கன்னா போய் தொலைங்க. சின்ன பொண்ணே வா போவோம்.
சின்ராசு, நில்லுடா, போகாதடா, அம்மா விட்டுட்டு போகாத சின்ராசு. அத்தே, இதுக்கு மேல நாம இங்க இருந்தோம்னா நம்மளோட ஒரு மானங்கட்ட ஜென்மம் வேற யாரும் இருக்க முடியாது. வாங்க அத்தை போவோம். கரெக்ட், இனி மட்டும் இவன் மூஞ்சில முழிக்கவே கூடாது, பெரிய பாவம் அதெல்லாம். வா போவோம். அட கடவுளே, நான் யாருக்காக கஷ்டப்பட்டேனோ அவனே என்னைய கண்டுக்காம போறானே. இந்த அம்மாவுடைய பாசம் என்னன்னு என் பையனுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் என்ன செய்வேன்?
உசுரோடு அம்மா இருக்கும்போது ஒரு நாளும் கண்டுக்க மாட்டேங்கிறாவோ. செத்ததுக்கு அப்புறம் உசுரோட வேணும்னு உட்காந்து மனசு உருகி அழுகுறாவோ. இப்போ நான் உசுரோட மறுபடியும் வந்திருக்கேன். ஆனா என் மாமன் என்னைய கண்டுக்காம போறானே. யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை யாருக்காக இது, யாருக்காக? மரணம் என்னும் தூது வந்தது, அது என் குடும்பத்தோட உருவில் வந்தது. இந்த ஜென்மம் போதும் என்றது, என் புருஷனே வேறான் என்றது. யாருக்காக இது, யாருக்காக?
உங்க அப்பனுக்காக. அந்த ஆள் மட்டும் என் காலில் அன்னைக்கு ஊந்து உன்னை கல்யாணம் படிக்க சொல்லல, நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுருக்க மாட்டேன். இந்த பாரு, விஷம் இல்ல ஒருத்திக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. உன் பொட்டி இருந்தா தூக்கிக்கிட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு போவியோ, உங்க அப்பா வீட்டுக்கு போவியோ, இல்ல நடு ரோட்டுக்கு போவியோ, அது உன் விருப்பம். சாவியோ உசுரோடு இருப்பியோ அது வாய் விருப்பம். மரியாதை இங்கிருந்து போ.
இல்ல, நான் போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்.
ஒழுங்கு முறையில வெளியே போட்டி.
இல்ல, நான் போக மாட்டேன், விடுங்க, நான் இங்கே இருக்கேன்.
பாட்டி வா.
இனிமேட்டு நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்க.
ஒரு மசரும் தேவையில்ல, ஒழுங்கு மட்டும் இங்கிருந்து பா.
ஐயோ
தனியா ஒழுங்குச்சு. இனிமேட்டு இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. இவன் எவனா போய் செத்து தொலைட்டோம்.
யோ, என்னையே கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளிட்டு கதவை சாத்திட்டல. ஆகட்டும் ஆகட்டும், நான் இல்லனா நீ என்ன ஆகுறேன்னு நானும் பாக்குறேன். இரு, நான் இல்லாம இந்த வீடு வீடா இருக்காது, சுடு காடா தான் இருக்கும். எனக்கு என்ன வீடா இல்ல, வெளியே துரத்தி விடுத. ஆகட்டையா, நீ எப்படி போறேன்னு நானும் பாக்கேன். எவ்வளவு மோசமான பொம்பளையா கிடக்காவ. இப்படி எல்லாம் இருப்பான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. இந்த உலகத்துல இவ்வளவு மோசமானவளா கூட இருக்காங்க பாரு. உங்களை விடவா சொந்த அண்ணாவே ஜெயிலுக்கு அனுப்புனா பொம்பளை தானே நீ. இதெல்லாம் பியாசுது. சரி விடுங்கத்த, உங்க ஃப்ரெண்டு செத்து போயிட்டாங்கன்னு நினைச்சு அழுதுட்டு இருந்தீங்க. அது அப்படிதான் ஒண்ணும் நடக்கல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. அது இல்ல மாதிரி குழந்தை, ஐயோ அவ ஒரு பெரிய மகா நடிகை. அது நினைச்சாலே எனக்கு இப்போ ஆத்திரமா வருது. தனோ, நீயா நீ எதுக்கு இங்க வந்த? என்னடி இப்படி பேசுறவோ? என் புருஷக்காரிய பெட்டியை தூக்கி போட்டு வீட்டை விட்டு வெளியே போடு, அடிச்சு விரட்டி விட்டுட்டா பாத்துக்க. அந்த மனுஷனா இருக்கவே உன்னை அடிச்சு விரட்டி விட்டுருக்காரு. அவர் இடத்துல வேற யாராச்சும் இருந்ததாக உன்னை அடிச்சே கொண்டு இருப்பாவோ. அந்த விதத்துல உன் புருஷன் ரொம்ப நல்லவரா இருக்காருன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டீங்க. என்னடி நீ அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ற? சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. இந்த பாரு, இவ்வளவு பெரிய வீட்டுல எனக்கு ஒரு ஓரமா ஏதாச்சும் ஒரு இடம் கொடுப்பியா? என்னது இடம் கொடுக்கணுமா? அந்த கதையே நடக்காது. நீ எங்கனா போய் தங்கிக்க. உனக்கு எனக்கு எந்த ஒரு உறவு இல்ல, ஒட்டு இல்ல, நான் தான் அன்னைக்கு சொல்லிட்டோம்ல. அப்புறம் எதுக்கு எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு என் வீட்டு வாசப்படி மிதிச்சு வந்திருக்குவா? என்னடி இப்படி பேசுற? நம்ம ரெண்டு பேரும் உயிர் தோழி இல்ல, ஒன்னா மண்ணா சுத்திட்டு கிடந்தோம். இப்ப நீ எப்படி பேசுனா எப்படி? உயிர் தோழியா? அதை என் உயிரை எடுத்துட்டு கிடைக்கிய. பாரு, இதுக்கு மேலே இந்த வீட்டு உள்ள உன்ன விடுறதா இல்ல பாத்துக்க. இனி மட்டும் இந்த சவகாசம் எல்லாம் செட் ஆகாது. நீ எங்கனா போ, உன் விருப்பம் போல இருந்துக்க. இம்பிட்டு நாளா உன் கூட பழகிட்டு கிடந்த பத்தியா, அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்போதான் புரியுது. இதுலயும் உன் பேச்சு கேட்டுட்டு என் மாமன் கூட பேசாம அவனை ஒதுக்கி வச்சிருந்த பாரு. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெட்டு போயிருக்கும்ல, எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ண பாத்திருக்கானே இப்போதான் எனக்கு புரியுது. உன் பேச்செல்லாம் கேட்டு கேப்பாரு பேச்செல்லாம் கேட்டோம்னா கடைசி இந்த நிலைமைக்கு ஆகும். இனி மட்டும் நான் யாரு பேச்சும் கேட்கற மாதிரி இல்லை. சொந்த புத்தியோட சுய அறிவோட செயல்படணும்னு முடிவு பண்ணிட்டேன். மரியாதை இங்க வந்து போயிடு.
நீ கூட என்னை நாய் விரட்டு மாதிரி தான் விரட்டி விடுதல்ல. சே போறேன். நாய் கூட நன்றி உள்ளது. ஒரு முறை ஒரு பிஸ்கெட்டோ சோற போட்டோம்னா அடுத்த முறை பகையில நம்மள பார்த்து வாலாட்டிட்டே வரும். ஆனா நீ அப்படியே பட்டு திருந்தாலும் ஜென்மம்ல, அதோட சேர்த்து வச்சு பேசாதே. ஒரு முறை இங்க போயிடு. போறமா தாயே. கதவை திறந்து வச்சது தப்பாயா போச்சு. சொல்லாம பொல்லாம அவ பாட்டுக்கு வந்து பெட்டி வச்சு நிக்கா. மறி குழந்தை, கதவை இழுத்து வச்சு சாட்டு. இனி மட்டும் யாரும் உள்ள விடாதே. பஞ்சவண்ணா, அடியே பஞ்சே. ஐயோ, இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. மறுபடியும் சண்டை போட வந்திருக்காளோ? என்னடி அப்படி பாக்கலவா? ஏம்மா தாயே, இதை தெரியாதனமா நீ என்கிட்ட பணம் வாங்கணும்னு சொல்லி நான் ஒரு பழிய போட்டுட்டேன். தப்புதியா? அது அங்கனே மன்னிப்பு கேட்டோம்ல. அப்புறம் எதுக்கு மறுபடியும் வீடு தேடி என் வீட்டுக்கு வந்திருக்கேன்? இங்க வந்து அசிங்கப்படுத்த போறியோ? தயவு செஞ்சு இங்க வந்து போயிடு. போனா எங்க போறது? உன்னால என் புருஷன்காரி என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுட்டாரு. இப்ப நான் போறதுக்கு இடம் இல்லாம கிடக்கேன். நானா? நான் என்ன செஞ்சேன்? இல்லாத ஒரு பையன் அடிச்சு விட்டல. நான் உன்கிட்ட பணம் வாங்கினேன். அதனால தான் அந்த மனுஷன் என் மேல பயங்கர கோவத்துல இருக்காரு. வீட்டை விட்டு என்னை அடிச்சு விட்டுட்டாரு பாத்தியா? இந்த மாதிரி பொட்டி. இப்ப நான் போறதுக்கு இடம் இல்லாம கிடைக்கேன். இந்த வீட்டுல நீ ஒத்தையில தானே கிடைக்க. இனிமேட்டு உன்னோட நானும் இங்கதான் இருப்பேன். முடியாதுன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் மேல போலீஸ்ல போய் கேஸ் கொடுத்துருவேன். இந்த மாதிரி என் மேல வீண் பழி போட்டா அதனாலதான் என் வீட்டுக்காரர் வீட்டை விட்டு துரத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் மாட்டிக்கு உன் வீட்டுல நான் கிடப்பேன், நீ போய் போலீஸ் ஸ்டேஷன் வீட்டுல போய் இருக்க வேண்டியது. எப்படி வசதி? என்னது இது இப்படி ஒரு விபரீதம்? ஏம்மா தாயே வேண்டாமா வேண்டாம், வா வந்து இரு, தாராளமா இரு, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டா, வா. அந்த பையன் இருக்கட்டும், வழிய விடு. வழிய மறைச்சிட்டு இருந்தா எப்படி உள்ள போறதா? எல்லாம் என் நேரம், என்ன சொல்றது? ஏன் ஆச்சி, இந்த சின்ன பொண்ணு மாமியாக்காரி மாறவே மாறாதா? அந்த பொம்பளை ஏன் இப்படி கிடைக்கி? நாம அதுக்கு நல்லது நினைச்சாலும் அது ஏன் நம்மளுக்கு கெட்டதாவே நினைக்குதுன்னு தெரியலையே. அவங்கள அவ்வளோ தாண்டி திருந்த மாட்டாவோ. அந்த பொம்பளை இப்படி ஒரு பொய்ய சொல்லி நடிக்க பண்ண சத்தியமா நான் கூட எதிர்பார்க்கல பத்தியா. உண்மையிலே செத்து போயிட்டா தான் நினைச்சேன். இப்படி எல்லாம் கூட இருப்பாங்களானே எனக்கு இப்பதான் தோணுது. அந்த பொம்பளை எப்போ இந்த அளவுக்கு போயிச்சோ, இனி மாட்டி அதுங்கிட்ட நாம உஷாரா தான் இருக்கணும். ஆனா ஒன்னுட்டி இது நாள் வரைக்கும் அம்மா பையனு கொஞ்சமாவது பாசம் அந்த புள்ள மனசுல ஒட்டிட்டு கலந்துருக்கும். ஆனா இன்னைக்கு அவங்க அம்மா காரி பண்ணதை பார்த்து இனி மட்டும் ஜம்மத்துக்கும் மாப்பிள்ளை தம்பி அவங்க அம்மாவோட சேரவே மாட்டாரு. அவங்க அம்மா பண்ண காரியத்தை நினைச்சு மன்னிக்கவும் மாட்டாரு, மறக்கவும் மாட்டாரு. நாம தான் பிளான் பண்ணி மகனை வந்து தாங்கிட்டு இருந்து பிரிச்சு விட்டாவோட அந்த அம்மா சொல்லிட்டு கிடக்கு. ஆனா அந்த அம்மாவே தான் வேலையா வச்சுக்குது. அதுவா வேலையா வச்சுக்கிட்டு வீட்டை விட்டு அந்த மாப்பிள்ளை தம்பி கோச்சு விட்டு போட்டாரு. இனி மட்டும் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டாரு பாத்தியா.
சரியா சொன்னீங்க ஆச்சி. என்னைய கேட்டா பேசுறது பழக்க வழக்கம்னு அவங்க அம்மா கூட எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருக்கிறது அந்த அண்ணாவுக்கு நல்லது.
இந்த உலகத்துல உங்க அம்மா மாதிரி நல்லவங்களும் இருக்காவோ. எந்த ஒரு வரதட்சணையும் எதிர்பார்க்காம வீட்டுக்கு வர மருமகளை நல்லபடியா பார்த்துட்டு என்னமோ வச்சுக்கிட்டு உங்களை மாதிரி உங்க அம்மா மாதிரி நல்ல அம்மாவங்களும் இருக்காவோ. அதே மாதிரி சமயத்துல வரதட்சணை தான் ஓணும், மருமக வராக்கட்டி பரவாயில்லைன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி கெட்ட மாமியாரும் இருக்கதான் செய்யறாவோ. என்ன பண்றது, உலகத்துல கலிகாலம் எல்லாம் கலந்தாப்புல தான் இருக்கும். எப்ப அந்த பொம்பளை இந்த அளவுக்கு போயிடுச்சோ இனிமேட்டு நாம அது கூட ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன கேட்டா துஷ்டனை கண்டா தூரம் ஒதுங்கி பண்ணி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த பொம்பளைய பார்த்தாலே நம்ம மூஞ்சி திருப்பி விட்டு தான் போயிடணும். அது மூஞ்சில முழிச்சோம்னா நம்ம போற காரியமே நல்லபடியா நடக்காது. அதனால நம்ம பாட்டுக்கு அதுகிட்ட வாயை கொடுத்து வம்பு வாங்காம நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு கிடக்கிறது தான் நமக்கு நல்லது. அம்மாவே வேணாம்னே நம்ம மாப்பிள்ளை தம்பி ஒதுங்கி போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது நாம எதுக்கு போய் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு ஒட்டி உறவாடிட்டு கிடக்கணும்? இனி மட்டும் நமக்கு அதுக்கு சம்மதமே இல்லப்பா, எதுவுமே நமக்கு வேண்டாம் பார்த்து கொடுங்க. நீங்க கூட அந்த பொம்பளை கண்ட எதுவும் பேச்சு வார்த்தை பேசிக்காதீங்க, புரியுதுல்ல?
சரி ஆச்சி,
சரி காச்சி. தாய் தகப்ப இல்லாத கஷ்டப்பட்டு வளர்த்தா எப்பயாச்சும் அவ போற இடத்துலயாச்சும் நல்லபடியா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டாத நாளே கிடையாது. நான் வேண்டிக்கிட்ட மாதிரி நல்ல புருஷனா மாமனார் அமைஞ்சுட்டாவோ. அப்படி இருக்கையில மாமியார்காரி மட்டும் எதுக்கு இப்படி கிடக்கான்னு தெரியல. என்ன பண்றது? ஆண்டவ புதியத்துல அவ புருஷனால இப்ப தனியா அவளை கூட்டிட்டு போயிட்டான். அது வரைக்கும் அவன் நல்லபடியா இருப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. போதும், அதே போதும் எனக்கு. அதெல்லாம் சின்ராசன்னா சின்ன பொண்ணு நல்லா பாத்துக்குவாரு. நீங்க அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க ஆச்சி. ஏன் ஒன்னா இருக்கும்போது ஏன் பிரச்சனை மேல பிரச்சனையா கிடந்துச்சு. இப்பதான் அவங்க வேற வேற ஆயிட்டாவளா. இனி மட்டும் அவங்க சந்தோஷமா இருப்பாவோ. சின்ன பொண்ணு நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. அதுவும் சரிதான். எப்படியாப்பட்ட நல்ல மனசு உள்ளவங்களையும் அவ கூட பியாச்சு குத்து பியாச்சு குத்து அவங்கள நாசமாக்கிடுவா. அவ வாழ்க்கைய நாசமாக்கிடுவா போல இருக்கு இந்த பொம்பளை. எப்ப தம்பி, உங்க அம்மா கூட இவ பேச்சு கேட்டுக்கிட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனை இந்த வீட்டுல உண்டு பண்ணாவோ. கடைசியில நல்ல வேலை கடவுள் புண்ணியத்துல அவளுக்கு நல்ல புத்தியை கொடுத்து இன்னைக்கு அவங்களும் வந்து அவங்க தப்பா அழுவ சொல்லி புரிஞ்சுக்கிட்டாவோ, உஷாராயிட்டாவோ. இல்லாட்டி நம்ம குடும்பமும் இப்படிதான் நாசமா போயிருக்கும்.
நீங்க சொல்றது சரிதான் ஆச்சி. நல்ல வேளை எங்க அம்மா அந்த பொம்பளை கிட்ட இருந்து ஒதுங்கி வந்துட்டாவோ, அது வரைக்கும் தப்பிச்சிச்சு. சரி விடுகாச்சி, முடிஞ்சு போச்சு. நான் போய் உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் ஹோட்டல்ல வாங்கிட்டு வரேன். இனி மட்டும் வீட்டுல எங்க வந்து சமைக்க போறீங்க? அந்த பொம்பளை செத்துச்சுன்னு நினைச்சு துக்கத்துல நீங்க யாரும் சாப்பிடாமலே கடந்துட்டீங்க. நான் போய் உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சரிங்களா? நீங்க எதுவும் சாப்பாடுலாம் செய்ய வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க.
சரிங்க ஆச்சி, நீங்க கொஞ்ச நேரம் படுத்துக்கிறீங்க. கொஞ்சம் துணியெல்லாம் இருக்கு, நான் போய் அலசி போட்டு வந்துடுறேன். நான் யாருக்கு என்னத்தை பாவப்பட்டேன்? என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல புத்திமதி தான் சொல்லி வளர்த்துட்டு கிடக்கேன். என் பியாச்சுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைன்னு பார்த்தா இப்படி ஒரு பிசாசு மாமியார் அமைஞ்சு விட்டாலே நான் என்ன செய்வேன்? என்னமோ நான் தான் அவ குடும்பத்தையே கெடுத்த மாதிரி அந்த பொம்பளை பேசுதாலே. கடவுளே, நான் அப்ப அவ குடும்பத்தை கெடுத்தேன். என் மேல இப்படி அநியாயமா பைய போடுதாலே.